மர்ம நபர்கள் கத்தியால் வெட்டியதில் படுகாயமடைந்திருக்கிறார்கள் இவர்கள். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் பேரூராட்சிக்குட்பட்ட அழகன்குப்பம் மீனவர் பகுதியைச் சேர்ந்தவர் பழனி. மரக்காணம் சால்ட் ரோட்டில் தனது குடும்பத்தினருடன் வசித்து வருகிறார். பழனி அதிமுகவில் மாவட்ட மீனவரணி செயலாளராக இருந்து வருகிறார். இவரது மகன் நவநீதம் மரக்காணத்தில் செல்போன் சர்வீஸ் கடை வைத்திருக்கிறார். ஞாயிற்றுக்கிழமை இரவு தந்தையும் மகனும் செல்போன் கடையை பூட்டிவிட்டு இருசக்கர வாகனத்தில் சால்ட் ரோட்டில் உள்ள வீட்டிற்கு சென்று கொண்டிருந்துள்ளனர். அப்போது இருசக்கர வாகனத்தில் இவர்களை பின்தொடர்ந்த மர்ம நபர்கள் மூன்று பேர் தந்தை மகனை வழிமறித்து கத்தியால் வெட்டி உள்ளனர். அப்போது அந்த பகுதியில் இருந்த மரக்காணம் பேரூராட்சி ஆறாவது வார்டு கவுன்சிலர் அசினாவின் கணவர் அமானுல்லா மர்ம நபர்களை தடுத்தபோது அவருக்கும் கத்தி வெட்டு விழுந்துள்ளது. மேலும் தடுக்க முயன்ற பொதுமக்களையும் மர்ம நபர்கள் கத்தியை காட்டி மிரட்டிவிட்டு தப்பி ஓடி உள்ளனர். இதையடுத்து கத்தி வெட்டு காயமடைந்த மூவரையும் மரக்காணம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று முதலுதவி சிகிச்சை அளித்த பின்னர் மேல் சிகிச்சைக்காக புதுவை மாநிலத்தில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அதிமுக மீனவரணி மாவட்ட செயலாளர், அவரது மகன், கவுன்சிலரின் கணவர் என மூவர் மர்ம நபர்களால் கத்தியால் வெட்டப்பட்ட சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தகவலின் பேரில் அங்கு வந்த மரக்காணம் போலீசார் இந்த சம்பவத்திற்கு காரணம் முன்விரோதமா, குடும்ப தகராறா, தொழில் ரீதியான போட்டியா என்பது உள்பட பல்வேறு கோணங்களில் விசாரித்து வருகின்றனர். மேலும் மர்ம நபர்களையும் தேடி வருகின்றனர்.